ஜாலியான பாடலுடன் இன்றைய தினத்தை ஆரம்பித்து தொடருங்கள்.
காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசே நானும் அவஸ்தையும் பரவாயில்லை. தனிமைகள் பரவாயில்லை, தவிப்புகளும் பரவாயில்லை, கனவென்னை கொத்தி தின்றால் பரவாயில்லை. இரவுகளும் பரவாயில்லை, இம்சைகளும் பரவாயில்லை, இப்படியே செத்து போனால் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசே காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசு நானும் அவஸ்தையும் பரவாயில்லை. உலலல்லலேலோ உலலல்லேலோ உலலல்லேலோ உலலல்லேலோ. கொஞ்சம் உலர கொஞ்சம் சீனுங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ நீ நீ. கொஞ்சம் சீனுங்கள் கொஞ்சம் பருங்கள் கற்றுக் கொடுத்தாய் நீ நீ நீ. ஐயோ ஐயையோ என் மீசைக்கும் பூவாசம் நீ தந்து போனாயடி. பையா ஏ பையா என் சுவாசத்தில் நான் வாசம் நீ என்று ஆனாயடா. அடிபோடி குறும்புக்காரி அழகான கொடுமைக்காரி மூச்சு முட்டம் முட்டம் தந்தால் பரவாயில்லை. காதல் பிசாசை காதல் பிசாசை காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசு நானும் அவஸ்தையும் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசே. கொஞ்சம் சிரித்தாய் கொஞ்சம் மறைத்தாய் வெட்க கவிதை நீ நீ நீ. கொஞ்சம் துடித்தாய் கொஞ்சம் நடித்தாய் ரெட்டை பிறவி நீ நீ நீ. அம்மா அம்மம்மா என் தாயோடும் பேசாத மௌனத்தை நீயே சொன்னாய். அப்பா அப்பப்பா நான் யாரோடும் பேசாத மொத்தத்தை நீயே தந்தாய். 5 வயது பிள்ளை போலே அச்சச்ச கூச்சத்தாலே கொஞ்சம் கொஞ்சம் என்னை கொன்றால் பரவாயில்லை. காதல் பிசாசே காதல் பிசாசே, காதல் பிசாசு, காதல் பிசாசு, ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. காதல் பிசாசு, காதல் பிசாசு, நானும் அவஸ்தையும் பரவாயில்லை. தனிமைகள் பரவாயில்லை, தவிப்புகள் பரவாயில்லை, கனவென்னை கொத்தி தின்றால் பரவாயில்லை. இரவுகளும் பரவாயில்லை, இம்சைகளும் பரவாயில்லை, இப்படியே செத்து போனால் பரவாயில்லை. இல்லை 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 உள்ளே இல்லை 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 உள்ளே இல்லை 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 உள்ளே இல்லை இல்லை உள்ளே இல்லை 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 இல்லை.